நான் இங்க முக்கியமா உங்களுக்கு காண்பிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தண்ணியை ஊத்த சொல்றாரு. நீங்க பழைய ஏற்பாடுல லேவியராகமத்துல போய் பலி செலுத்துற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னதான் போடுவாங்கன்னா எண்ணெயை தான் போடுவாங்க. பலி செலுத்துறதுக்கு வச்சுட்டு என்ன ஊத்துவாங்க? எண்ணெய் ஊத்துவாங்க. எண்ணெய் ஊத்திட்டு பலி செலுத்துவாங்க. பட் ஆனா இந்த இடத்துல எலியா என்ன பண்ண சொல்றாருன்னா தண்ணி ஊத்த சொல்றாரு. லைக் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3ல இருந்து 3.5 வருஷம் இவங்க பஞ்சத்துல இருக்காங்க. இந்த தேசம் பஞ்சத்துல இருக்கு. இந்த ராஜாவே என்ன பண்றேன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வேலைக்காரன் அனுப்பி ஆடு மாடுகள் சாகக்கூடாது, எங்கேயாவது நீர் ஊற்று இருக்கா, எங்கேயாவது துறவு இருக்கா, போய் கண்டுபிடின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஃபெமைன் இங்க இந்த இன்சிடென்ட் இந்த 3 வருஷத்துல இந்த சாரிபாத்தின் ஊர் உதவ கிட்ட போயிட்டு எலியா அந்த ரொட்டி சாப்பிட்டுட்டு கடைசி ரொட்டி எனக்கு தான் இருக்கு, என் பிள்ளைக்கு இருக்கு, நாங்க சாப்பிட்டு சாகலான்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு ஒண்ணுதான். இந்த இன்சிடென்ட்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இது எல்லாமே இந்த காலகட்டத்துலதான் நடக்குது. இந்த ஃபெமைன், இந்த பஞ்சம்னா முதல்ல பாதிக்கப்படுகிற விஷயம் என்னன்னா தண்ணி. மழை வராது, 3.5 வருஷத்துக்கு மழை கிடையாது, தண்ணி அங்க இல்ல, தண்ணி தட்டுப்பாடு கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரியும். பஞ்சம்னாலே முதல்ல தட்டுப்பாடான விஷயம் என்னது? தண்ணி. இங்க எலியா என்ன பண்றாருன்னா, இந்த தட்டுப்பாடான இந்த விஷயம் அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தண்ணின்றது பயங்கர காஸ்ட்லியஸ்ட் பொருள் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், பஞ்சம் வந்துட்டா நம்மளுக்கு காஸ்ட்லியஸ்ட் திங் என்னதான்? தண்ணி தான். தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர்கிட்ட தண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா ப்ராபப்ளி அவங்க ரொம்ப வெல்தியஸ்ட் பர்சனா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்ல சம்திங் அவங்க ஒரு பிளஸ்ட் அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லாத ஃபெமைன்ல இருக்கிற பஞ்சத்துல இருக்கிற ஒரு தேசத்துல எலியா எண்ணெய ஊத்தாம அங்க தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்த சொல்றாரு. நான் இதுல இருந்து என் காட் என் கூட பேசின ஒரு விஷயம் என்னன்னா, காடுக்கு அவர் பலி செலுத்தினது என்னன்னா the best thing. எனக்கு அந்த அவர் வச்ச அந்த கால பலியா தெரியல, அவர் ஊற்றின தண்ணி தான் எனக்கு பலியா தெரிஞ்சிச்சு. ஆமென். ஏன்னா இருக்கிறதுலயே அவர்கிட்ட இப்ப ஆடு மாடு கிடைச்சிரும். ஃபெமைன்ல ஆடு மாடுகள் இருக்கு, மனுஷங்க இருக்காங்க, மத்தது கல் இருக்கு, விறகு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா இல்லாத ஒரே விஷயம், தட்டுப்பாடா இருக்கிற ஒரே விஷயம், வேல்யூவா ரொம்ப வேல்யூவா பாக்குற ஒரே விஷயம் என்னன்னா தண்ணி. அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து இங்க ஊத்துறாங்க. ஏன் எலியா இதை செஞ்சாருன்னா, எலியாக்கு நல்லா தெரியும், காடுக்கு எப்பவுமே என்கிட்ட இருக்கிற பெஸ்ட் நான் கொடுக்கணும். குடுக்கறதுன்றது வந்து கிவிங் அப்படின்றது வந்து காடோட லாங்குவேஜ். ஏன்னா அவர் வந்து அவர் சொந்த குமாரனே நமக்காக கிவிங். நீங்க காட் எப்பவுமே பார்க்கும்போது is a giver, கொடுத்துட்டே இருக்காரு. எனக்கு சுகத்தை கொடுக்குறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு, ஐஸ்வர்யத்தை கொடுக்குறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. Is a giving God. அவர் கொடுக்கிற தேவன். அவரோட லாங்குவேஜ் என்னன்னா, காடோட லாங்குவேஜ் என்னன்னா கிவிங்.
கிவிங்ன்றதை காட்டிலும் நான் அது கோட்டட்ல சொல்றேன், sacrificial giving. He gave his only son, only begotten son, sacrifice அந்த பூமியில அனுப்பிச்சாரு. காடோட லாங்குவேஜ் சாக்ரிஃபிஷியல் கிவிங். இந்த சாக்ரிஃபிஷியல் கிவிங்க எலியா நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயத்த பலியா அங்க செலுத்துறாரு. பலி அது மேல ஊத்தும் பொழுது அக்கினி இறங்கி வருது. ஆமென். இப்ப ஆராதிச்சோல, என்கிட்ட இருக்கிற பெஸ்ட நான் கொடுக்குறேன், என்கிட்ட இருக்கிற பெஸ்ட நான் பலியா கொடுக்குறேன். எப்போ இந்த சாக்ரிஃபிஷியல் கிவிங் உங்களுக்கு வருதோ அப்போ you have a key. அதுதான் உங்களோட கோல்டன் கீ. உங்க ஸ்டாக்னேஷன் ப்ராசஸ் எல்லாம் மாறி நீங்க தேக்கி நிக்கிற நிலைமை மாறி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறீங்க. ஆமென். காட் ப்ரிஃபர் பண்ற லாங்குவேஜே கிவிங் தான். நீங்க எந்த அளவுக்கு, நீங்க எவ்வளவு அளவுக்கு சாக்ரிபிஷியலா உன்னை கொடுக்கணும், கிவ் பண்றேன், நான் கொடுக்குறேன், நான் சாக்ரிஃபைஸ் பண்றேன். நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ண பண்ண பண்ணதான் you will be loaded. உங்களுக்கு நிறைய கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு லோட் பண்ணிட்டே இருப்பாரு காட். நீங்க கூட எம்டி பண்ண பண்ண பண்ணதான் உங்களுக்கு நிறைய ஃபில் ஆயிட்டே இருக்கும். இல்ல நான் எம்டி பண்ண மாட்டேன், நான் இதை சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டேன், நான் இப்படியே வச்சுக்க போறேன். எக்ஸாம்பிள் நான் பினான்சியலே சொல்றேனே, உங்ககிட்ட காட் குடுக்கிற விஷயத்த நீங்க எப்போ சாக்ரிஃபிஷியலா இல்ல இது தேவன் எனக்கு கொடுத்திருக்காரு, அவருக்கு நான் குடுக்கிறேன்ற எப்போ மனப்பான்மை வருதோ அப்ப மட்டும் நான் சொல்றேன், குடுக்கறவங்க யாருமே தரித்திரத்துல வாழவே இல்லை. குடுக்கிற யாருமே தரித்திரத்துல வாழ்றது. நான் பினான்சியல்ல மட்டும் சொல்ல, ஒருவேளை நீங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அடுத்த கட்டம் முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா you have to sacrifice something which is very important to you.